ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு மணி சேவிங் வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன மணி சேவிங் வீடியோனா, ஒரு நல்லா குடிக்கிற பர்சன் அந்த குடிக்கிற பழக்கத்தை விட்டுட்டு அந்த குடிக்கிற பணத்தை குடிக்காமல் அந்த பணத்தை எப்படி மணி சேவிங் பண்ணணும், அதை பற்றிய வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டில் யார் குடிப்பாங்கன்னா, எங்கள் அப்பா தான் ரொம்ப குடிப்பாங்க. எங்கள் அப்பா வயசானவங்க தான், ஆனால் வீட்டில் சும்மாவே இருக்க மாட்டாங்க. ஏதாவது அவங்களுக்கு ஒரு வேலை பார்க்கணும், ஏதாவது ஒரு கூலி வேலை பார்ப்பாங்க. எங்கள் அப்பா வந்து ஃபஸ்ட்டு வாட்ச்மேன் வேலைக்கு தான் போனாங்க. ஸ்டார்டிங்கில் வந்து சம்பளம் 8,000 ரூபா கொடுத்தாங்க, அடுத்து 10,000 கொடுத்தாங்க. ஒரு வாரத்துக்கு வந்து பகல் ஷிஃப்ட் இருக்கும், ஒரு வாரத்துக்கு வந்து நைட் ஷிஃப்ட் இருக்கும். நைட் ஷிஃப்ட் இருக்கும்போது நைட்டு ஒர்க் பண்ணிவிட்டு அந்த பணத்தை அட்வான்ஸாக வாங்கிட்டு காலையில் வரும்போது குடிச்சிருவாங்க, குடிச்சிட்டு தூங்கிடுவாங்க. அதே மாதிரி பகல் ஷிஃப்ட்டுனா பகலில் வந்து வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு நைட்டு வந்து தூங்கும்போது குடிச்சிருவாங்க அட்வான்ஸ் வாங்கி. இதே மாதிரி தான் எங்கள் அப்பா பண்ணிகிட்ருப்பாங்க. அதனால் குடிக்கிறதுனாலே எங்கள் அப்பாவுக்கு வாட்ச்மேன் வேலைக்கு வராதிங்கன்னு சொல்லிட்டாங்க. ஒரு நாள் குடிச்சிட்டு போயிட்டாங்க எங்கள் அப்பா வாட்ச்மேன் வேலைக்கு. அதனால் வாட்ச்மேன் வேலைக்கு வராதிங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏதாவது ஒரு வேலை எங்கள் அப்பாவுக்கு பார்க்கணும். பகலில் வேலை பார்ப்பாங்க, அந்த பணத்தை எடுத்து நைட்டு குடிச்சிருவாங்க. அது அவங்களோட ஒரு பழக்கமாகவே இருந்துச்சு. அதை அவங்களால விடவே முடியல. எவ்வளவோ சொல்லி சொல்லி பார்த்தோம், அதை விடவே இல்லை. இப்போ ஒரு 4-5 மாதமாக எங்கள் அப்பா வந்து அந்த குடிக்கிற பழக்கத்தை விட்டுட்டாங்க. எங்கள் அப்பா குடிக்கிற பழக்கத்தை கம்ப்ளீட்டாக விட்டுட்டாங்க. எங்கள் அப்பா குடிக்கிற பழக்கத்தை நிறுத்தினதுனால எங்கள் அப்பா அந்த குடிக்கிற பைசாவை ஒரு வாரத்துக்கு 500 ரூபா என்னுடைய பையனுக்கு கொடுத்துருவாங்க. ஒரு மாதத்துக்கு 2000 ரூபா கொடுப்பாங்க. ஒரு வாரம் 500 ரூபா கொடுப்பாங்க, ஒரு வாரம் 600 ரூபா கொடுப்பாங்க, ஒரு வாரம் 400 ரூபா கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு எங்கள் அப்பா 2000 ரூபா கிட்ட என்னுடைய பையனுக்குன்னு கொடுத்துருவாங்க. அந்த பணத்தை வந்து நாங்கள் அப்படியே அந்த 2000 ரூபா பணத்தை அப்படியே வீட்டோட செலவோட செலவாகவே செலவு பண்ணிட்டோம். அதை சேவிங்னு நாங்கள் பண்ணலை. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை, என்னுடைய பையனுக்குன்னு ஒன்றும் அவங்க வாங்கி கொடுத்தது கிடையாது. கோல்டில் ஏதாவது ஒரு ரிங்காவது என்னுடைய பையனுக்குன்னு வாங்கி கொடுக்கணும்னு எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப ஆசை. எங்கள் அப்பா குடிக்கிறதுனால என்னுடைய பையனுக்குன்னு எதுவும் வாங்கி கொடுக்க முடியாது. ஸ்நாக்ஸ் அது மாதிரிலாம் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் கோல்டில் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கணும். அதனால் அவங்க ஆசைப்பட்டாங்க. ஆனால் குடிக்கிறதுனால அவங்களால வாங்கி கொடுக்க முடியல. அதனால் என்னுடைய ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்க, இப்போ ஒரு 2 மாதம் முன்னாடி உங்கள் அப்பா கொடுக்குற பைசாவை நம்ம ஒரு உண்டியலில் போட்டு மணி சேவிங் பண்ணுவோம், அதை சேவ் பண்ணி ஒரு ரிங்காவது ஏதாவது நம்ம ஒன்று வாங்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் உண்டியலில் மணி சேவ் பண்ணோம். இப்போ ஒரு 2 மாதமாக நாங்கள் உண்டியலில் மணி சேவ் பண்ணோம். இங்கே பாருங்கள், உண்டியலில் வந்து இது ஓப்பன் உண்டியல் தான். இது வந்து கீ இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த உண்டியலில் தான் நாங்கள் மணி சேவ் பண்ணோம். 2 மாதமாக சேவிங் பண்ணோம். இதை நான் இன்றைக்கி ஓப்பன் பண்ணி பார்த்தேன். எவ்வளோ அமௌண்ட் இருந்துச்சுன்னா 4610 ரூபா இருக்குது. 2 மாதம் தான் சேவ் பண்ணோம். 4-5 மாதமாக எங்கள் அப்பா குடி பழக்கத்தை விட்டுட்டாங்க.
அது ஒரு 4 மாதமாக எங்கள் அப்பா கொடுத்த பணத்தெல்லாம் அப்படியே நாங்கள் செலவோட செலவாகவே வீட்டு செலவாக நாங்கள் இது செலவு பண்ணிட்டோம். இப்போ 2 மாதம் நாங்கள் சேவ் பண்ணியிருக்கோம். 4610 ரூபா சேவ் பண்ணியிருக்கோம். எங்கள் அப்பா என்னுடைய பையனுக்கு கோல்டில் ரிங் வாங்கி கொடுக்கணுன்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டாங்க. ஒரு நாள் 2 நாள்லாம் கிடையாது, ரொம்ப நாள் ஆசைப்பட்டாங்க. என் பையன் பிறந்து 6 வயசு ஆக போகுது. என் பையன் பிறந்த நாள்லேருந்து எங்கள் அப்பா என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க, என்னுடைய பேரனுக்கு கோல்டில் ஒரு ரிங் நான் வாங்கி கொடுக்கணுமா, ஒரு ரிங் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்க குடிக்கிறதுனால அதை வந்து வாங்கி கொடுக்க முடியல. ஏன்னா ஒரு ரிங் வாங்கணுன்னா கோல்டில் வாங்கணுன்னா ஒரு 10,000 ரூபாட்ட ஆகிடும். எங்கள் அப்பா வந்து என்னுடைய பையனுக்கு வேண்டியது எல்லாமே வாங்கி கொடுப்பாங்க. ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுப்பாங்க, என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் கோல்டு ரிங் வாங்கி கொடுக்கணும்னு எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப நாள் ஆசை. நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தில் நம்ம பேரனுக்குன்னு கோல்டில் ஒரு ரிங்காவது நம்ம எடுத்து கொடுக்கணும்னு எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப நாள் ஆசைப்பட்டாங்க. ஆனால் எங்கள் அப்பாவால் வாங்கி கொடுக்க முடியல. இப்போ ஒரு 2 மாதம் முன்னாடி தான் என்னுடைய ஹஸ்பண்ட் தான் எனக்கு இந்த ஐடியா கொடுத்தாங்க. என்ன ஐடியானா, உங்கள் அப்பா தான் குடிக்கிற பழக்கத்தை விட்டுட்டாங்கல்ல, அந்த குடிக்கிற பழக்கத்தை விட்டதுனால அந்த பைசாவை வந்து நம்ம பையன்கிட்ட வாரம் 500 ரூபா கொடுக்காங்க, ஒரு மாதத்துக்கு 2000 ரூபா கொடுக்குறாங்க. அந்த பணத்தை நம்ம செலவோடு செலவாக செலவு பண்ணாமல் அந்த பணத்தை நம்ம ஒரு உண்டியலில் போட்டு மணி சேவ் பண்ணுவோம். மணி சேவ் பண்ணி உங்கள் அப்பா அந்த கொடுக்குற பைசாவெல்லாம் ஒரு உண்டியலில் போட்டு மணி சேவ் பண்ணி அதை ஒரு அமௌண்ட்டை சேர்ந்ததும் நம்ம அதில் வந்து ஒரு கோல்டு ரிங் நம்ம பையனுக்கு வாங்கிக்குவோம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுத்தாங்க. அதனால தான் நாங்கள் அந்த உண்டியலில் வந்து மணி சேவ் பண்ண ஆரம்பித்தோம். எங்கள் அப்பா கொடுக்குற பைசாவை 2 மாதமாக சேவிங் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ 2 மாதமாக சேவிங் பண்ண அமௌண்ட்டே 4610 ரூபா சேர்ந்துருக்கு. இந்த வீடியோவை நீங்கள் லேடிஸ் பார்த்துட்ருப்பீங்க, ஜென்ட்ஸ் பார்த்துட்ருப்பீங்க. நீங்கள் ஜென்ட்ஸ் பார்த்துட்ருக்கீங்கன்னா, நீங்கள் குடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ஒரே அடியாக குடிய நிப்பாட்ட முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குடிக்கிற பழக்கத்தை விட்டுருங்க. அந்த குடிக்கிற பைசாவை நம்ம மணி சேவ் பண்ணால் எவ்வளோ பைசா நம்ம சேவ் பண்ணலாம். இப்போ எங்கள் அப்பா வந்து சாதாரணமாக வேலை பார்க்குறவங்க தான், கூலி வேலை பார்க்குறவங்க தான். அவங்க அந்த குடிக்கிற பணத்தில் ஒரு வாரம் ஒரு 500 ரூபா அந்த குடிக்கிற பணத்தை மிச்சம் பண்ணி இப்போ 2 மாதம் நாங்கள் சேவ் பண்ணதே 4610 ரூபா மணி சேவ் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வந்து நிறைய வேலை சம்பாதிக்கிறவங்க இருப்பாங்க. அவங்க நிறைய சம்பாதிப்பாங்க, நிறைய பணம் குடிப்பாங்க. ஒரு நாளைக்கு 500 ரூபா 600 ரூபாய்க்கு குடிக்கிறவங்க கூட இருக்காங்களாம். ஒரு நாளைக்கு குடிக்கிற 400 ரூபா 500 ரூபா 600 ரூபா பணத்தை ஒரு மாதம் சேவ் பண்ணால் எவ்வளோ மணி சேவ் பண்ணலாம். எங்கள் அப்பா சாதாரணமான கூலி வேலை பார்க்குறவங்க தான். அவங்களே குடிக்கிற பழக்கத்தை விட்டுறதுனால ஒரு வாரத்துக்கு 500 ரூபா சேவ் பண்ண முடியுது. ஒரு மாதத்துக்கு 2000 ரூபாட்ட சேவ் பண்ணுறாங்க. ஒருத்தவங்க 500 ரூபா 600 ரூபா 400 ரூபாய்க்கு குடிக்கிறவங்க அதை சேவ் பண்ணாங்கன்னா ஒரு மாதத்துக்கு எவ்வளோ பணம் சேவ் பண்ணலாம். இந்த வீடியோவை ஜென்ட்ஸ் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் குடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் குடிக்கிற பழக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. குறைச்சி அந்த பணத்தை மணி சேவ் பண்ண ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் அப்பாவுக்கு என் பையனுக்கு கோல்டு ரிங் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசைப்பட்டாங்க. ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அவங்க ஆசைப்பட்டாங்க. அவங்க ஆனால் குடிக்கிறதுனால தன்னுடைய ஆசையை வந்து அவங்களால நிறைவேற்ற முடியல. என்றைக்கு எங்கள் அப்பா அந்த குடிக்கிற பழக்கத்தை விட்டாங்களோ அன்னைக்கு தான் மணி சேவ் பண்ணாங்க.
இப்போ மணி சேவ் பண்ணுறதுனால எங்கள் அப்பாவுடைய ஆசையை கண்டிப்பாக நாங்கள் சீக்கிரத்தில் நிறைவேற்றிடுவோம். எங்கள் அப்பா வந்து என் பையனுக்கு பேரனுக்குன்னு சொல்லிட்டு ஒரு கோல்டு ரிங் வாங்கி கொடுக்கணுன்னு ஆசைப்பட்டதை நாங்கள் சீக்கிரத்தில் நிறைவேற்றிடுவோம்னு சொல்லிட்டு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பிடிக்கலனா கூட டிஸ்லைக் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கண்டிப்பாக மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப்னு ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோலாம் நீங்கள் பார்க்க முடியும். அந்த சப்ஸ்கிரைப் பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதில் ஆல்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, bye.